அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி இந்நேரத்துக்குலாம் நெல்லையில நடந்த ஒரு ஆணவ படுகொலை, தமிழக மக்களை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு ஆணவ படுகொலை, அதனுடைய பின்னணி என்ன, தமிழக மக்கள் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன, இஸ்லாத்தினுடைய பார்வையில இதை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சுர்ஜித் ஒரு இருபத்தி நாலு வயசு படிச்ச பையன். அவனுடைய அக்கா சுபாஷினி சித்த மருத்துவத்துல டாக்டரா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இந்த ரெண்டு பேருடைய அப்பா அம்மா காவல்துறையில அதிகாரிகளா இருக்காங்க, அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கவின் ஐடி ஃபீல்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு படித்த பட்டதாரியான ஒரு இளைஞன். சுர்ஜிதும் சுபாஷினியும் கடந்த பத்து வருஷமா காதலிச்சதா, ஒன்னா படிச்சிருக்காங்க, காதலிச்சதாக சொல்லப்படுது. இவங்களுடைய காதல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கவினுடைய அம்மாவான தமிழ்ச்செல்விக்கு தெரிய வருது. அப்பவே அவங்க அம்மா வந்து கண்டிச்சிருக்காங்க கவினை, இது சரிப்பட்டு வராதுப்பா, அவங்க வேற சமூகம், நாம வேற சமூகம், அவங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும், ஒன்னு உன் உயிருக்கு ஆபத்து வந்திருக்க கூடாது, உன்னால எங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதனால இதை மறந்துட்டு இது விற்று இப்படிலாம் பழக வேணாம் அப்படின்னா வந்து கண்டிச்சிருக்காங்க கவின். இதை கேள்விப்பட்ட சுபாஷினி கவினுடைய அம்மா தமிழ்ச்செல்விக்கே ஃபோன் போட்டு, ஆஹ் இல்லம்மா நேர்ல இது சம்பந்தமா உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்லாம் சொல்ல அந்தம்மா மறுத்திருக்காங்க. வேணாம்மா இதை விட்டுருங்க, இது சரிப்பட்டு வராது, உங்களுக்கும் நமக்கு ஒத்து வராது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எங்க இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருமோ என்னமோ அப்படின்னு சொல்லி பயந்துதான் தமிழ்ச்செல்வி அப்படி சொல்லியிருக்காங்களா என்னங்கிறது தெரியல. சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆணவ படுகொலை நடக்குது. சுர்ஜித் அப்படிங்கிற அந்த பையனால கவின் திட்டமிட்டு ப்ரீ பிளான் மர்டர் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கவினுடைய தாத்தா முத்துமாலை கீழே விழுந்து அடிபட்டுருது, அவருக்கு முட்டியில அடிபட்டுருது. நிறைய இடங்கள்ல ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்காங்க, திருச்செந்தூர்லையும் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்காங்க. அது சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சுபாஷினி, எங்கெங்கேயோ பார்க்குறீங்க, நான் வேலை பார்க்கக்கூடிய, நான் டாக்டராக இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு வாங்க, என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. சரி, எடுத்த உடனே வந்து அவரை தாத்தாவை கூட்டிட்டு போக வேணாம், முதல்ல என்னென்ன போய் விசாரிச்சுட்டு வருவோம், ட்ரீட்மெண்ட்டை பத்தி கேட்டுட்டு வருவோம், எப்படி செய்யறான் அப்படிங்கிறத போய் டாக்டரை போய் மீட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நாலு பேர் கிளம்பி போறாங்க கவின் ஃபேமிலியில இருந்து. கவின், கவினுடைய தம்பி, கவினுடைய மாமா, கவினுடைய அம்மாவான தமிழ்ச்செல்வி, இந்த நாலு பேரும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒன்றரை மணிக்கு சுபாஷினி வேலை பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க சுர்ஜித் அப்படிங்கிற சுபாஷினியுடைய தம்பி இருபத்தி நாலு வயசு பையனும் அங்க இருக்கான். ஏன் இருபத்தி நாலு வயசு பையன் அப்படின்னா அவன் சொல்றான் அப்படின்னா, படிச்ச பையன், நல்லா இங்கிலீஷ்லாம் பேசக்கூடிய, நிறைய மெடல்லாம் வாங்கியிருக்கான். நான் இப்போ ஒரு சைட்ல ஒரு போட்டோ ஒன்று போடுறேன் பாருங்க, எவ்வளவு மெடல் வாங்கியிருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த சுர்ஜித்துங்கிறவன் தான் வந்து கவினை, ஆஹ் சுபாஷினியை காதலிச்சதா சொல்லப்படுற அந்த கவினை தனியா கூட்டிட்டு போய், நீங்க ரெண்டு பேரும் பழகுறது வந்து எங்க அப்பா அம்மாவுக்குலாம் தெரியும், வா எங்க அப்பா அம்மா வந்து உன்கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்றாங்க, வா பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சுர்ஜித் தான் கவினை வந்து நைஸா பேசி கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் கொஞ்ச தூரத்துல யாரும் இல்லாத இடத்துல வண்டி நிப்பாட்டி, இறங்கடா கீழே, ஏன்னா வந்து உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் அக்காவை நீ லவ் பண்ணுவ, நீ என்ன ஜாதி நாங்க என்ன ஜாதி அப்படின்லாம் கேட்டு ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த அருவாளை எடுத்து கவினை வெட்டுறான். நாலே நாலு வெட்டு, தலையில ரெண்டு கழுத்துல ரெண்டு, நாலு வெட்டுல கவின் அப்படியே வந்து அவனுடைய உயிர் ரத்த வெள்ளத்துல அவனுடைய உயிர் போயிருது. இப்ப சாதி வெறியினால ஒருத்தனுக்கு வாழ்க்கையே போச்சு. சுர்ஜித் வந்து படிச்ச பையன், நிறைய மெடல்லாம் வாங்கியிருக்கான், நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு பையன், அவனுக்கு வாழ்க்கை போயிருச்சு. இன்னொரு பக்கம் உயிரே போயிருச்சு. நீ எப்படி என்னுடைய அக்காவை காதலிக்கலாம் அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடக்கும் போதெல்லாம் யாரும் ஒத்தைக்கு ஒத்த நிக்கிறது கிடையாது. திட்டமிட்டு பிளான் பண்ணி கோழைத்தனமா திட்டமிட்டு பிளான் பண்ணி நைஸா பேசி வர வச்சு இப்படித்தான் வந்து வெட்டப்படுது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லப்படுது, இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் உடுமலை சங்கரா இருக்கட்டும், அது கோகுல்ராஜுடைய கொலையா இருக்கட்டும், அல்லது வந்து அழகே அருப்புக்கோட்டையில அழகேந்திரன் அவனுடைய தலையை வெட்டி ஆணுறுப்பையும் அறுத்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கொலைகள் சம்பவங்கள் நடந்தது கூலிப்படைகளை வச்சுதான் வந்து வெட்டுவாங்க, கொலை பண்ணுவாங்க. ஆனா இங்க இருபத்தி நாலு வயசு படிச்ச பையன் அவன் ஒருத்தனே கவினை வெட்டி சாச்சிருக்கான். இந்த சம்பவம் நடக்கிறது இருபத்தி ஏழாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டரை மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. இது தமிழக மக்கள் மத்தியிலே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் இந்த ஆணவ படுகொலையுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. அதாவது எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் என்னதான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் ஆஹ் ஆனா இந்த சாதிய திமிர் அப்படிங்கிறது, சாதியத்தின் மூலமாக வந்து வன்முறையை நிகழ்த்துறது அப்படிங்கிறது வருஷ வருஷம் கூடிக்கிட்டு தான் போகுது. இந்த பக்கம் கவின் படிச்ச பையன், ஆஹ் அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலான பையன், எல்லா சொத்து பத்து நிலபுலங்கள்லாம் இருக்குது. இந்த பக்கம் சுர்ஜித் அப்படிங்கிறவனும் படிச்ச பையன், ஏற்கனவே வந்து ஸ்கூல்ல கூட இப்படிப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை, ஒரு தாக்குதல் சம்பவம்லாம் வந்து சாதி ரீதியான தாக்குதல் சம்பவம்லாம் அந்த பக்கம் நடந்திருக்குது. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தும் எவ்வளவு அறிவு வளர்ச்சியில் இருந்தும் கூட இந்த சாதி ரீதியான அந்த மனப்போங்கு, அந்த சாதி ரீதியான ஆணவ படுகொலைங்கிறது ஒரு நாளுக்கெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அது போக சில இது பதியப்படுது, சில இது பதியப்பட மாட்டேங்குது. இதனால இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. கடுமையான சட்டம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க.
இந்த வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை முந்தானத்துலாம் வந்து கவினுடைய உடலை வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அவனுடைய சொந்த ஊரான தூத்துக்குடி ஆறுமுகமங்கலத்துல அடக்கம் செய்யப்பட்டுருச்சு. இன்னைக்கு சாதிய வன்முறையினால ஒருத்தனுக்கு வாழ்க்கை போச்சு, ஒருத்தனுக்கு வந்து உயிர் போயிருச்சு. அந் இதுல இதுக்கிடையில சர்ச்சைக்குள்ளானது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு ஒண்ணு ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடுது, சுபாஷினி. இது சம்பந்தமா யாரும் எதுவும் பேசாதீங்க, என்னுடைய அப்பா அம்மா வந்து எதுவும் சொல்லாதீங்க, என்னுடைய தம்பி எதுவும் சொல்லாதீங்க, எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறலாம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியாது, அதனால இது சம்பந்தமான பேசாதீங்க வைக்காதீங்க அப்படின்னு. அப்ப எல்லா சோசியல் மீடியால எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா உனக்கும் விஷயத்துல உன்னோட சம்பந்தப்பட்ட ஒரு பையனுடைய உயிரே போயிருச்சு, ஊர் மக்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து கொந்தளிச்சு போய் எல்லாம் வந்து கவினுக்காக வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கவின் ஒன்னால உயிர் போயிருக்கு, ஒரு உயிர் போயிருக்கு, அதை பத்தி ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காம யாருடைய மிரட்டலுக்கு இந்த வீடியோ போட்டுச்சுன்னு தெரியல அந்த பொண்ணு அப்படின்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த சாதியத்தினால ஏற்படக்கூடிய வன்முறைகள் அல்லது சாதிய வெறி அப்படிங்கிறது எங்கிருந்து ஊட்டப்படுது, ஏன் இதுக்கு வந்து இன்னும் ஒரு சரியான முன்னெடுப்பு எடுக்க முடியல? ஏன்னா ஒரு காலத்துல வந்து உசிலம்பட்டி, தருமபுரி இந்த சைட்லாம் வந்து பெண் சிசு கொலை, பொம்பளை புள்ள பிறந்தாலே வந்து கள்ளிப்பால் ஊத்தி கொள்ற கலாச்சாரம் இருந்துச்சு. ஆஹ் தீவிரமான பிரச்சாரத்தினால அது வந்து நாளடைவுல காலப்போக்கில் அது இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ரெண்டு அங்கங்க நடந்தாலும் கூட ஆஹ் முற்றிலுமாக இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு பெண் சிசு கொலை அப்படிங்கிறது. அதே மாதிரி தீவிர பிரச்சாரத்தினால இந்த சாதியத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இடதுசாரிகள் எல்லாம் வந்து கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. சாதியத்தை எந்த மதமும் தூக்கி பிடிக்கிறது கிடையாது. இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், எதுவுமே வந்து சாதியத்தை தூக்கி பிடிக்கிறது, அதாவது நீ நீ வந்து வசந்தவன், நாங்கெல்லாம் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி யாரும் எந்த மதமும் கற்பிக்கிறதும் கிடையாது. இஸ்லாத்தினுடைய பார்வையில பார்த்தோம் அப்படின்னாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிட்டத்தட்ட நபி பட்டம் கிடைச்சதுக்கு பிறகு பதிமூணு வருஷம் வந்து அங்க உள்ள மக்கள்கிட்ட பாடுபட்டிருக்காங்க. பதிமூணு வருஷமும் இறைவன் சார்ந்த வணக்கங்கள் எதுவுமே கடமையாகல. மக்களை மனிதர்கள் மனிதர்களாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பதிமூணு வருஷம், அதுக்காக தான் பதிமூணு வருஷம் உழைச்சாங்க. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அன்பா பழகு, நீ கட்டின மனைவிட்ட அன்பா இரு, மக்களை வந்து நீ குழந்தை குட்டிகளை வந்து அன்பா, குழந்தை குட்டிகளோட அன்பா நடந்துக்க, எப்படி இப்படின்னு வாழ்க்கையினுடைய எல்லா தருணங்கள்லையும் ஒரு மனுஷன் மனுஷனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பதிமூணு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போதிச்சு போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் இறை வணக்கம் சார்ந்த, இறைவன் சார்ந்த வணக்கங்கள்லாம் வந்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா வந்து கடமையாக ஆகுது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்தமா நபி பட்டம் கிடைச்சதுக்கு பிறகு உள்ள அந்த இருபத்தி மூணு வருஷம் இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி மூணு வருஷத்துடைய சாராம்சத்தை வந்து தன்னுடைய கடைசி உரையில வந்து சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா கவனமா இருந்துக்குங்க, தொழுகையை வந்து முறையா பேணி பாதுகாத்துக்குங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது இதையும் சொல்றாங்க. நிற ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக யாரும் யாரை விட உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ கிடையாது. ஒரு அரபு பேசுறவனை விட அரபி பேசாதவனோ அல்லது அரபி பேசாதவனை விட அரபி பேசுறவனோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது. உங்கள உயர்ந்தவங்கள் யார் அப்படின்னா, யார் யார் மனசுல இறை பக்தி இருக்கோ, யார் மனசுல இறை எச்சம் இருக்கோ, இறைவனோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படிங்கிற சாராம்சத்தை தன்னுடைய கடைசி உரையிலையும் சொல்லியிருக்காங்க. குரான்ல சூரா ஹுஜராத்னு ஒரு சூரா இருக்கு, நாற்பத்தி ஒன்பதாவது சூரா, பதிமூணாவது ஆயத்து. இந்த ஆயத்தை எடுத்து பாருங்க. இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த வசனத்தை துவக்கும் போதே அல்லாஹ் எப்படி துவக்கிறான் அப்படின்னா, மக்களே அப்படின்னு கூப்பிட்டு தான் வந்து துவக்கிறான். முஸ்லிம்களே, முஃமின்களே, ஈமான் கொண்டவர்களே அப்படின்லாம் வந்து அல்லாஹு தாலா கூப்பிட்டு சொல்லல, மக்களே அப்படின்னு தான் கூப்பிட்டு சொல்றான். யா அய்யுஹன்னாஸ், நீங்கள் அனைவருமே ஒருதாய் மக்கள். உங்களை பல பிரிவுகளாக பல கோத்திரங்களாக நாம ஏன் உருவாக்கி இருக்கோம் அப்படின்னா, எல்லா கலாச்சாரத்தையும் எல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இங்க இங்க உள்ள ஒரு கலாச்சாரம் வேறையா இருக்கும், அந்த குடும்பத்துல வேற மாதிரி கலாச்சாரம் இருக்கும், அந்த நாட்டுல வேற மாதிரி கலாச்சாரம் இருக்கும். அங்க உள்ளவங்க இங்க உள்ள கலாச்சாரத்தை வந்து தெரிஞ்சுக்கணும், இங்க உள்ளவங்க அங்க போய் அதனுடைய கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் பல மொழி பேசக்கூடிய மக்களை பல கலாச்சாரம் உள்ள மக்களாக நாம வந்து உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு வந்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பதினாறாவது சூறால, சூரா நஹல்ல பதிமூணாவது ஆயத்திலையும் ஏன் பல மொழி பேசக்கூடிய மக்களை உருவாக்கி இருக்கான் அப்படின்னா, இது என்னுடைய அத்தாட்சி, என்னுடைய நான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் இது. நிறைய மொழி பேசுறவங்க இருக்காங்க, நிறைய நிறத்துல உள்ளவங்க இருக்காங்க, யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ கிடையாது அப்படிங்கிறதையும் இறைவன் இந்த வசனங்களுக்கு பின்னாடி சொல்லி வைக்கிறான். அதே மாதிரி ஒருத்தனுடைய உயிரை எடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு இல்லாத ஒரு அதிகாரம். எந்த காரணமாக இருக்கட்டும், ஒருத்தன் வந்து அதிகார வெறியிலேயோ அல்லது ஆட்சி வெறியிலேயோ அல்லது இந்த சாதிய திமிர்னாலேயோ அல்லது மத ரீதியான வந்து அஹ் மத வெறியினாலேயோ ஒருத்தனுடைய உயிரை எடுக்கக்கூடிய உரிமை இந்த உலகத்தில் உள்ள யாருக்குமே கிடையாது. அல்லாஹ் குரான்லயே வந்து ஆறாவது ஜூசுல சொல்லி காட்டுவான், சூரா மாயிதால, ஒரு உயிரை நீ வாழ வைக்கிற, ஒரு ஒரு ஆன்மாவை நீ வாழ வைக்கிற அப்படின்னா ஒரே ஒரு ஆன்மாவை நீ வாழ வைக்கிறன்னா ஒட்டுமொத்த மனிதர்களையே நீ வாழ வச்சதுக்கு சமம். உன்னால ஒரு ஜீவன் வாழுது, உன்னால ஒரு ஜீவன் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த உலக மக்களுக்கே நீ வந்து ஜீவனை கொடுத்த மாதிரி, உயிரை கொடுத்த மாதிரி. உன்னால ஒரு ஒரே ஒரு உயிர் கொல்லப்படுது அப்படின்னா, நீ ஒரே ஒரு உயிரை கொல்ற அப்படின்னா இந்த எல்லா மக்களையும், இந்த உலக மக்களையும், இந்த ஜனங்களை கொன்றதுக்கு சமம் ஒரு உயிரை நீ கொன்னாலும் அப்படின்னு குர்ஆன் நமக்கு சொல்லித்தருது. ஆக மொத்தத்துல சாதிய ரீதியாக, மத ரீதியாக, மத வெறி பிடிச்சு ஒரு உயிரை கொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை. இப்ப இன்னைக்கு சாதி வெறினால எங்க போய் நின்றுருக்கு அப்படின்னா, அவன் ஒரு படிச்ச ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், அவன் வாழ்க்கை போயிருச்சு. இந்த பக்கம் ஒரு உயிர் போயிருச்சு. அந்த உயிரை திரும்ப கொடுக்க முடியுமா? அந்த குடும்பத்துக்கு கொடுக்க முடியாது. இவனுக்கே வாழ்க்கை போயிருச்சு. சரி, இவன் சாதிக்காகத்தானே வந்து கொலை பண்ணான், இவன் ஜெயிலை விட்டு வெளியே வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவன் ஜாதியில உள்ளவங்களே இவனுக்கு வந்து பொண்ணு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுப்பாங்க? இப்படிப்பட்ட ஒரு செயலை பண்ணிட்டு வந்தவனுக்கு எந்த அப்பா வந்து பொண்ணு வந்து கொடுப்பாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஒரு கோபத்துல, ஒரு சாதிய வெறியில நாம வந்து ப படிச்ச படிப்பு மண்டையில நிக்க மாட்டேங்குது, நமக்கான திறமை வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிக்க மாட்டேங்குது, இதுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிக்க முடிய மாட்டேங்குது. அந்த அளவு சாதி வெறி ஊறி போயிருக்கு அப்படின்னா இது கலைக்கப்பட வேண்டிய, இது மிகப்பெரிய சமூக நோய் அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுது. இனி வரும் காலங்களாவது தமிழக அரசு இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக கடுமையான சட்டம் இயற்ற வேண்டும். அதே போல நாம் எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்கின்ற சிந்தனை எல்லா மக்களுக்கும் விரைவில் வந்து சேர வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.